கிராமத்தில் நேரடியாக பசும்பால் வாங்குறவங்க நகரத்துலேயும் பசும்பால் நேரடியாக கிடைக்கும், அதை வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து பாலை காய்ச்சி அந்த பாலில் ஏடு படியும் இல்லையா, அந்த ஏடு வந்து தினம் ஒரு ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் இல்லை கண்ணாடி பாட்டிலில் பாதுகாப்பாக அதை எடுத்து வச்சுட்டே வரணும். தினம் எடுத்து அதிலே போட்டுகிட்டே வரணும். ஒரு 10 நாள் வரைக்கும் சேமிக்கலாம். அதை 10 நாள் சேமிக்கும் போது மொதல் நாள் போட்ட உடனேவே கொஞ்சம் உர ஊற்றி வச்சிடணும். அதில் தயிர் கொஞ்சம் உர ஊற்றி வச்சிடணும். தினம் அதிலேயே எடுத்து எடுத்து போட்டுனே வந்துட்டு ஒரு 10 நாளைக்கு பிறகு எடுத்து மிக்சியில் கடைஞ்சி அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா தண்ணி நிறைய ஊற்றி மோர் சிலுப்புற மத்து வச்சு இப்படி சிலுப்புனோம்னா இது வந்து மோர் சிலுப்புற மத்துலேயே இது கொஞ்சம் சர்னர் மாதிரி அப்படியே நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னாவே வந்து நல்லா வெண்ணெய் திரண்டு வந்துடும். அந்த எடுத்த பாருங்கள், இந்த வெண்ணெய் திரண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த வெண்ணெயை வந்து எடுத்து ஒரு வாணலியில், ஏன்னா எப்படிங்க நெய் காய்ச்ச போகிறோம், அதில் தண்ணி ஊற்றி அதில் அலசி எடுத்துகிட்டு தண்ணி இருத்துட்டு நெய் காய்ச்சிக்கலாம்.